Chinna Marumagal சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தமிழ்ச்செல்வி ரூம்ல உட்காந்து படிச்சுட்டு இருக்கும்போது காவியா உள்ள வராங்க. என்ன தமிழ்ச்செல்வி, இன்னி யாரும் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க? ஆமா காவியா, நாளைக்கு பிராக்டிக்கல் இருக்கு, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ரொம்ப தூக்கம் தூக்கமா வருது அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்றாங்க. அட அப்பத்தா ஏதோ தைலம் வச்சிருக்காங்களாம், அதை தடவிக்கிட்டா தலை வலிக்காம தூக்கம் வராம ராத்திரி பூரா முழிச்சிருக்கலாம்னு சொல்லி அப்பத்தா என்கிட்ட சொன்னாங்க. நான் போய் அப்பத்தா கிட்ட இந்த மருந்தை வாங்கிட்டு வரேன் அப்படின்னு காவியா வேகமா அப்பத்தாவை பாக்குறதுக்காக போறாங்க. அப்பத்தா கிட்டையும், அப்பத்தா நீங்க தலைவலிக்கு ஒரு மருந்து வச்சிருந்தீங்கல்ல, நைட்டெல்லாம் முழிச்சிருந்தா கூட தலை வலிக்காதுன்னு சொன்னீங்களே, அந்த மருந்தை குடுங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லி காவியா கேக்குறாங்க. ஏய், அது அந்த பீரோல தான் வச்சிருக்கிறேன், போய் எடுத்துக்கோ, எனக்கு கொஞ்சம் தூக்கம் வருது, நான் படுத்து தூங்குறேன், நீ எடுத்துக்கிட்டு கதவை சாத்திட்டு கிளம்பிடு அப்படின்னு அப்பத்தா சொல்லிட்டு படுத்து தூங்கிடுறாங்க. காவியா மருந்தை தேடுறாங்க. அப்பன்னு பார்த்து தமிழ்ச்செல்வின்னு போட்ட ரெண்டு ஸ்கேனிங் பேப்பர் கிடைக்குது. இது என்ன கவரு, தமிழ்ச்செல்வின்னு போட்டிருக்கு அப்படின்னு காவியா எடுத்து திறந்து பாக்குறாங்க. ஆட, தமிழ்ச்செல்வியோட ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட், அஞ்சாவது மாசத்துல ஸ்கேன் பண்ண ரிப்போர்ட் இங்க இருக்குதா? இத தமிழ்ச்செல்விட்ட காமிப்போம், சந்தோஷம் வந்துச்சுன்னா அவ இன்னும் நல்லா படிப்பால்ல அப்படின்னு அப்பத்தா கிட்ட கேட்கலான்னு காவியா பாக்குறாங்க. அப்பத்தா தூங்கியாச்சு. சரி, இப்ப என்ன, தமிழ்ச்செல்வியோட ஸ்கேனிங் ரிப்போர்ட் கன்சீவா இருக்கிறது அவதான், டாக்டருக்கு படிக்கிறவளும் அவதான், இந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட் மட்டும் எதுக்கு அப்பத்தாவோட ரூம்ல இருக்கணும் அப்படின்ட்டு காவியா அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு போறாங்க. தமிழ்ச்செல்வி இங்க பாத்தியா உன்னோட ஸ்கேனிங் ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்ச்செல்விட்ட காமிக்கிறாங்க. ஐயோ காவியா, இப்ப அதை படிக்கிறதுக்கு நேரமே இல்ல, தலைவலி தைலம் தரேன்னு சொன்னியே அதை மட்டும் கொடு அப்படின்னு தமிழ்ச்செல்வி வாங்கிக்கிறாங்க. காவியாவும் பக்கத்திலே உட்காந்து அந்த ஸ்கேனிங் பேப்பர்லாம் எடுத்து எடுத்து பெரட்டி பெரட்டி பாக்குறாங்க. அதுல ட்வின்ஸ் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன இது தமிழ்ச்செல்வி, உனக்கு ஸ்கேனிங் ரிப்போர்ட்டோட ரிசல்ட் சொன்னாங்களா அப்படின்னு காவியா ஆச்சரியத்தோட கேக்குறாங்க. ஆ சொன்னாங்க, பேபி நல்லா இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. அப்பத்தாதான் ரிப்போர்ட் என்கிட்டே இருக்கட்டும், இதை வாங்கி நீ பார்த்து என்ன பண்ண போற அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்க. மோகனாத்தையும் பேப்பர் இருக்கட்டும், நீ வாங்க வேண்டாம் தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா நீ இதை படிச்சு கூட பார்த்தது இல்லையா? நீ தான் டாக்டருக்கு படிக்கிற, இந்த ரிப்போர்ட் உன்னோடையது, நீ உன் ரூம்ல வச்சுக்காம எதுக்காக அப்பதான் அங்க வச்சிருக்கணும் அப்படின்னு காவியா கேக்குறாங்க. தெரியல. உடனே தமிழ்ச்செல்வி, எனக்கு தெரியல காவியா, அன்னைக்கு ஏதோ ஒண்ணு சொன்னாங்க, நானும் அப்படியே விட்டுட்டேன். தமிழ்ச்செல்வி, இத நீ உள்ள படிச்சுலாம் பாத்திருக்கியா? இல்ல காவியா, இத நான் படிக்கல, இத கொஞ்சம் படிச்சு சொல்லேன் அப்படின்னு கேக்கும்போது இதுல ட்வின்ஸ்ன்னு போட்டிருக்கு. ஏய், இது என்னுடையதா இருக்காது. ஐயோ தமிழ்ச்செல்வி, இது பேரை பாரு, உன்னோடைய பேர் தான் போட்டிருக்கு, தமிழ்ச்செல்வி சேதுபதினு. அதுவும் அப்பத்தா ரூம்ல இருந்து நான் தான் எடுத்தேன். அப்படின்னா உனக்கு ட்வின்ஸ் பேபியா இருக்கு அப்படின்னு சொல்லி காவியா கேக்குறாங்க. தமிழ்ச்செல்விக்கு ஆச்சரியமாயிடுது. என்ன காவியா சொல்றீங்க, எனக்கு இது வரைக்கும் ட்வின்ஸ் இருக்குன்னு சொல்லி டாக்டர் கூட சொல்லலையே. என்ன தமிழ்ச்செல்வி இப்படி சொல்ற, நீ டாக்டருக்கு படிக்கிற அப்படின்னா உன் வயித்துக்குள்ள இருக்க குழந்தை எத்தனைன்னு கூட உனக்கு தெரியாம இருக்கும், அத ஃபீல் பண்ணிருக்க கூட மாட்டியா? இல்ல நீ ஸ்கேனிங் எடுக்கும்போது கூட டாக்டர் சொல்லலையா அப்படின்னு காவியா கேக்குறாங்க. இல்லையே காவியா, டாக்டர் அதெல்லாம் எனக்கு சொல்லவே இல்ல அப்படின்னு வேகமா அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை வாங்கி புரட்டி புரட்டி பாக்குறாங்க. அதுல போட்டிருக்க எல்லா வார்த்தைகளையும் படிச்ச உடனே ஆமா ட்வின்ஸ் தான் இருக்கு அப்படின்னு தமிழ்ச்செல்வி அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது. தமிழ்ச்செல்வி அந்த ரிப்போர்ட்டை எடுத்துக்கிட்டு வேகமா வெளியில ஓடி வராங்க. சேதுபதி அங்க நின்னுகிட்டு இருக்காரு. ஐயோ காவியா, என்ன செய்ய போறீங்க? சேது மாமா கிட்ட போய் சொல்ல போறீங்களா அப்படின்னு காவியா கேக்குறாங்க. தமிழ்ச்செல்வி சொல்லலான்னு வாய் எடுத்துட்டு அப்படியே சொல்லாம வேகமா அப்பத்தா ரூமுக்கு போறாங்க. அப்பத்தா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. ஐயோ தமிழ்ச்செல்வி, எதுக்காக இப்படி இவ்வளவு அவசரப்பட்டு ஓடிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஆறு மாசம் கர்ப்பமா இருக்கீங்க, இந்த நிலைமையில இப்படி எல்லாம் ஓடக்கூடாது, என்ன விஷயம் அப்படின்னு கேக்கும்போது, இல்ல காவியா, இது என்னோட ரிப்போர்ட் தான், ஆனா ஏன் எனக்காக சொல்லவே இல்ல? இந்த ரிப்போர்ட் கூட எனக்கு தெரியக்கூடாதுன்னு மோகனாத்தையும் சரி அப்பத்தாவும் சரி அவங்களே வாங்கி வச்சுக்கிட்டாங்க. ரெட்ட குழந்தை இருக்குன்ற விஷயத்த ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சாங்க அப்படின்னு தமிழ்ச்செல்வி கோவத்தோட கேக்குறாங்க. தமிழ்ச்செல்வி பரபரப்பா தெரியறத பார்த்த உடனே சேது, என்ன காவியா, என்ன பிரச்சனை? தமிழ்ச்செல்வி ஏன் இவ்வளவு பரபரப்பா இருக்கா? ஐயோ சேது மாமா, உங்களுக்கு விஷயமே தெரியாதா? தமிழ்ச்செல்வியோட ஸ்கேனிங் ரிப்போர்ட் எனக்கு கிடைச்சிச்சு. அதுல நான் படிச்சு பார்த்தப்ப ரெட்ட குழந்தை இருக்குது அப்படிங்கிற விஷயம் எனக்கு தெரிய வந்துச்சு. இது தெரியுமான்னு தமிழ்ச்செல்வி கிட்ட கேட்டேன். தமிழ்ச்செல்விக்கே தெரியாது, டாக்டர் என்கிட்ட சொல்லவே இல்ல அப்படின்னு சொன்னாங்க. இத பார்த்த உடனே தமிழ்ச்செல்வி சந்தோஷமா இல்ல ஆச்சரியமானு தெரியல. அப்பத்தா கிட்ட இத கேட்கணும்னு வேகமா அப்பத்தா பார்க்க ஓடிச்சு. அப்பத்தா ஏற்கனவே தூங்கிட்டாங்க. அதான் மோகனாத்த கிட்ட கேட்கலாமான்னு சொல்லி அங்க போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும் போது சேது வேகமா போய், தமிழ்ச்செல்வி நில்லு, அம்மா ஏற்கனவே தூங்கிட்டாங்க, அப்பா தான் ஏதோ வேலை இருக்குன்னு கணக்கு பாத்துக்கிட்டு இருக்காரு, நீ அவங்கள போய் தொந்தரவு பண்ணாத, காலையில பாத்துக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு வந்துடுறாரு. இல்ல நான் அப்பத்தா கிட்டயாவது அத்தை கிட்டயாவது கேட்கணும், காலையில கேட்கலாம் நீ வா அப்படின்னு சேது கூட்டிட்டு வர்றாரு. காவியா சொல்றாங்க, தமிழ்ச்செல்வி இதுக்கு எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? மொத ஒரு குழந்தை நினைச்சீங்க, இப்ப ரெண்டு குழந்தை, இதுல என்ன பெருசா ஆச்சரியம் இருக்கு அப்படின்னு காவியா கேக்குறாங்க. தமிழ்ச்செல்வி உடனே, ஐயோ காவியா, நான் நிறைய தடவை அப்பத்தா கிட்டே சொல்லியிருக்கேன், ரெண்டு பக்கமும் இடிக்குது, மாசமா இருக்கும்போது ஒரு பக்கம் தானே இடிக்கும் குழந்தை, இப்ப ரெண்டு பக்கம் ரெண்டு தடவை இடிக்குதுன்னு சொல்லி சொல்லும் போது கூட அப்பத்தா ஏதோ ஏதோ சொல்லி அந்த டாபிக்ல இருந்து அப்படியே மாத்திருவாங்க. எதுக்காக இந்த ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்காங்க? அப்படி தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு வேகமா போனேன், அப்பத்தா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தமிழ்ச்செல்வி ஆவேசமா பேசிக்கிட்டு இருக்காங்க. காவியா சொல்றாங்க, இல்ல தமிழ்ச்செல்வி, நீயும் சரி சேது மாமாவும் சரி மனசால கோவப்பட்டு ரெண்டு பேரும் பேசிக்காம இருக்கீங்க. உங்களை பேசிக்க வைக்கிறதுக்கு இது ஒரு பாலமா இருக்கும்னு நினைச்சு அப்பத்தா இந்த விஷயத்த மறைச்சு வச்சிருக்கலாம். அப்பத்தா எது செஞ்சாலும் நம்ம நல்லதுக்கு தான் செய்வாங்க. நீ ஒண்ணு செய் தமிழ்ச்செல்வி, உனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு அப்பத்தா கிட்ட சொல்லாத. அப்பத்தா இந்த விஷயத்த ரொம்ப ரகசியமா மறைச்சு வச்சிருக்க மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, இத போய் அம்பலப்படுத்தாத அப்படின்னு காவியா தமிழ்ச்செல்வி கிட்ட சொல்றாங்க. அப்படின்னா எனக்கு ஒரு பொண்ணும் ஒரு பையனும் தான் பிறக்கும். மீனாட்சி அத்தை கனவுல வந்து சொன்னாங்க, உனக்கு நானே மகளா வந்து பிறப்பேன் அப்படின்னு. இதத்தான் சேது மாமா சொல்லிக்கிட்டே இருந்தாரு. ஒண்ணு மீனாட்சி அத்தையா இருக்கும், இன்னொன்னு எனக்கு பிடிச்ச ஆண் குழந்தையா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவியா உடனே, தமிழ்ச்செல்வி அந்த ஸ்கேனிங் ரிப்போர்ட்டை கொடு, நான் அப்பத்தா ரூம்ல கொண்டு போய் வச்சிடுறேன். அப்பத்தா எந்திரிச்சு பார்த்தா இத நான் தான் சொல்லிட்டேன்னு சொல்லி என் காதை பிடிச்சு திரியிடுவாங்க, குடு தமிழ்ச்செல்வி அப்படின்னு காவியா வாங்கிக்கிட்டு அந்த ரிப்போர்ட்டை கொண்டு போய் அப்பத்தா ரூம்ல வைக்கலான்னு போறாங்க. அப்பத்தான் அப்பத்தாவும் முழிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஏய், என்ன தேடி இங்க இருந்து எடுத்துட்டு போன? அப்பதா இப்பதான் நான் வந்து பார்த்தேன், தூங்குனீங்க, அதுக்குள்ள முழிச்சிருக்கீங்க. ஏய், தூங்குன மாதிரி நடிச்சேன்டி. தமிழ்ச்செல்வி வேகமா வந்தா. நீ என் ரூம்ல இருந்து என்னத்தையோ எடுத்துட்டு போயிட்டியோ அப்படிங்கிற பயத்துல நான் தூங்குன மாதிரி நடிச்சேன். என்னத்தடி எடுத்துட்டு போன? ஐயோ அப்பதான் நான் எதுவுமே எடுத்துட்டு போலையே அப்படின்னு காவியா சொல்றாங்க. தமிழ்ச்செல்விக்கு தெரியக்கூடாதுன்னு ஒரு விஷயத்த நான் மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன், அத தெரியப்படுத்திடாத. தமிழ்ச்செல்வி ரெட்ட குழந்தைகளை சுமந்துகிட்டு இருக்கா. இந்த ரகசியம் அவளுக்கு தெரிஞ்சா அவ அதை நினைச்சு பயப்படுவா. அதுக்காகத்தான் நான் மறைச்சு வச்சிருக்கேன். சேதுவும் சரி தமிழ்ச்செல்வியும் சரி மனசால கோவப்பட்டு பிரிஞ்சிருக்காங்க. அவங்கள சேர்க்கறதுக்கு இது ஒரு பாலமா இருக்கட்டும், நீ சொல்லாத அப்படின்னு காவியாட்ட சொல்றாங்க. ஐயோ நம்ம ஏற்கனவே சொல்லிப்புட்டோமே. சரி சரி அப்பத்தாவுக்கு இந்த விஷயம் தெரியாமலே இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு காவியா சரிங்க அப்பத்தா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. தமிழ்ச்செல்விக்கு விஷயம் தெரிஞ்ச உடனே நேரா தமிழ்ச்செல்விக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ரெண்டு டெடிபேர் பொம்மை வாங்கிட்டு வராங்க. அப்பத்தா கேக்குறாங்க, ஏ தமிழ்ச்செல்வி என்ன பிள்ளை எங்க போயிட்டு வர்ற, கையில என்ன ரெண்டு பொம்மை வாங்கிட்டு வர? இல்ல அப்பத்தா, இன்னைக்கு காலேஜ்ல ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு, அதுல எனக்கு பரிசா ரெண்டு பொம்மை கிடைச்சிச்சு, அதனால தான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தமிழ்ச்செல்வி சொல்றாங்க. அட பரவாயில்லையே, உனக்கு எது பார்த்தாலும் ரெண்டு ரெண்டா கிடைக்குது அப்படின்னு அப்பத்தா சொல்றாங்க. கூட இருக்க மோகனாவும் ஆமா ஆமா ரெண்டு பேருக்கு ரெண்டு தான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு மோகனாவும் சொல்றாங்க. என்ன அப்பத்தா, எனக்கு பொம்மை தான் ரெண்டு கிடைச்சிச்சு, வேற என்ன ரெண்டு கிடைக்க போகுது அப்படின்னு தமிழ்ச்செல்வி அம்மாச்சிய பார்த்து கேக்குறாங்க. அம்மாச்சி உடனே, ஏய் பொடி வாய கிளறாம, சும்மா நான் சொன்னேன், இப்ப ரெண்டு பொம்மை கிடைச்சிருக்குல்ல. இல்ல மொத ஒரு பொம்மை தான் கிடைச்சிச்சு, அதுக்கப்புறம் என்னமோ இந்த மஞ்சள் கலர் பொம்மை ரொம்ப பிடிச்சிருந்துச்சா, அதனால தான் நான் அதை கேட்டே வாங்கிட்டு வந்துட்டேன். மஞ்சள் கலர் பொம்மைனா உங்களுக்கு பிடிக்கும்ல அம்மாச்சி, அதனால தான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.